வாரணாசி, அதாவது காசி, வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பழமையான கோயில்கள் மேக்ஸிமம் இருக்காது. அது முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்க கோயில். எங்கன்னு பார்த்தீங்கன்னா பல கோயில்கள் வந்து முஸ்லீம் படையெடுப்பு பின்னாடி இடிக்கப்பட்டோ இல்லை அந்த கோயிலை மேலே மசூதி கட்டுவதோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடந்துருந்துருச்சு. அந்த மாதிரி விஷயங்கள் சான்றுகள் நிறைய இடத்துல இருக்குது. அதில் ஒன்று தான் வந்து காசியில் நடக்கிற இருக்கக்கூடிய ஞானவாபி மசூதி. இந்த மசூதியில் வந்து இந்து கோயில் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே இருக்க இந்துக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்கிற மாவட்ட நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் பண்ணுறாங்க. அந்த மனுவை விசாரித்த நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏஎஸ்ஐ கூப்பிட்டு, அதாவது ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் கூப்பிட்டு அங்கே கோயில் இருந்ததற்கான சான்றுகள் இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி கூப்பிட்றாங்க. அந்த வந்து சயின்டிஃபிக்கலே ஆராய்ச்சி பண்ணுங்க அப்படின்னு இருக்காங்க. அந்த சயின்டிஃபிக்கலே ஆராய்ச்சி பண்ணப்படும் போது அங்கே கோயில் இருந்ததற்கான சான்று இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் ஏஎஸ்ஐ வந்து கொடுத்துருக்காங்க. கொடுக்கப்படும் போது இந்த ரெண்டு பேருக்கு இந்த அறிக்கையை வந்து இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்காங்க. ஒரு தரப்பினர் ஏற்றுக்கொண்டால் ஒரு தரப்பு வழக்கம் போல் எதிர்ப்பு தெரிவித்திருக்கார்கள். எதிர்ப்பு தெரிவித்தாலும் இந்த நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய இடத்துல வந்து தொடர்ந்து வந்து பூஜைகள் செய்வதற்கும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு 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 பூஜ பூஜாரியை நியமிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆணை ஆணை பிறப்பிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இதுக்கு முன்னாடி அந்த ஏன் இந்த இடம் வருது சர்ச்சைக்கு வரும்போது, பாபரி மஸ்ஜித் இடிக்கப்படும் போது அதுக்கு முன்னாடி அந்த அது வரைக்கும் அதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வந்து முலாயம் சிங் ஆட்சியில் வந்து பூஜைகள் நடந்துட்டு இருக்குங்க. இது இடித்ததற்காக வந்து யாரோ திருப்திப்படுத்துறதுக்காக என்ன பண்ணிருக்கு, அங்கே தடை வச்சதாக வந்து ஒரு இது செய்தியும் இருக்குது. அதே நேரத்தில் இந்த ஒரு கோயின்சிடாக இன்னொரு செய்தியும் அதில் இருக்குது. எப்படி பார்த்தீங்கன்னா வந்து அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டி. இந்த அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டி பற்றி அசிஸ்டன்ட் சொலிசிட்டர் ஜெனரல் தூபே வந்து ஒரு இதில் சொல்கிறாரு, வாதாடும் போது அவர் சொல்கிறாருன்னா, அது இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்கள் பொறுத்த வரைக்கும் மைனாரிட்டி சலுகை கேட்கல, சதவீதத்தின் அடிப்படையில் தான் நாட்டை கேட்டார்கள். அவர்களை வந்து நாங்கள் இவ்வளோ சதவீதம் இருக்கோம், இவ்வளோ நாடு எங்களுக்கு இந்த நாடு வேணும் தனிநாடு கேட்டார்கள், அவர்களுக்கு வந்து மைனாரிட்டி அந்தஸ்து தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் கூட இவரோட ரெண்டாவது வந்து அந்த காலகட்டத்தில் அப்போ தான் தோற்றுவிக்கப்பட்ட அந்த யூனிவர்சிட்டி, அதுக்கு மைனாரிட்டி அந்தஸ்து கொடுக்கப்படவில்லை. பின்னாடி வந்த ஒரு அரசாங்கம் வந்து இந்திரா காந்தி அரசாங்கம் வந்து ஒரு சாரார் அப்பீஸ்மெண்ட் பண்ணுறதுக்காக வந்து அந்த வந்து மைனாரிட்டி இது கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வாதாடுறாரு. இந்த ரெண்டு செய்தியும் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் அதில் ரெண்டு செய்தி சொல்லியிருக்கீங்க. ஒன்று, இன்றைக்கி வந்து ஞானவாபி அந்த காம்ப்ளெக்ஸினுடைய கீழே இருக்கக்கூடிய இடத்துல வந்து பூஜை நடத்துவதற்கு அனுமதி, அதாவது கீழே உள்ள பாதாள அறையில் உள்ள பூஜை நடத்துவதற்கு அனுமதி ஒன்று சொல்லியிருக்கீங்க. இன்னொன்று வந்து அலிகார் முனி முஸ்லீம் யூனிவர்சிட்டி அதை வந்து ஒரு மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனாக ஆக்கப்பட வேண்டும் அப்படின்றதற்காக ஒரு வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வழக்கு பற்றின ஒரு செய்தியும் நீங்கள் அதில் கேட்டிருக்கீங்க. முதல்ல நம்ம வந்து ஞானவாபி இந்த காசி வாரணாசி கோவில் விஷயத்துக்கு நம்ம வருவோம். இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு என்ன அப்படின்னு சொல்லியாச்சு அப்படின்னு சொன்னால், இனிமேல் நீங்கள் வந்து அந்த இடத்துல பூஜை நடத்தலாம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வந்திருக்கிறது. உடனடியாக இந்துக்கள் மிகவும் சந்தோஷத்தோடு இன்னைக்கு நேற்று இரவே கூட அதற்கான அங்கே வந்து பூஜைகள் நடத்தியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம்.
இதில் ரொம்ப இதில் வந்து ரொம்ப வந்து நம்ம பார்க்க ரொம்ப முக்கியமாக இதில் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அயோத்தி ராம ஜென்மபூமி ஒரு ஐநூறு ஆண்டு கால போராட்ட வரலாறு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பாபர் வந்த பாபர் ஆட்சி காலத்தில் அதுக்கு முன்னாடி அந்த அயோ ராமர் கோவில் அங்கே இருந்தது. அந்த கோவிலை வந்து பாபர் வரும்பொழுது அதனுடைய படை அவனுடைய படை தளபதி அந்த கோவிலை இடிக்கிறான். அதற்கப்புறம் அந்த வரலாறு, அதிலிருந்து நீண்ட போராட்ட வரலாறு, அதையெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆனால் காசியை பொறுத்த வரையில இந்த மாதிரி அது ஒரு டிஸ்பியூட் லேண்டு அது அப்படிங்கிறதையும் விட இங்கே வந்து காசியில் பூஜை நடந்து கொண்டு இருந்தது. அதாவது இன்னைக்கு பூஜை எங்கே நடத்தலாம் அப்படின்னு இன்னைக்கு கோர்ட்டு சொல்லி இருக்கிறதோ அந்த இடத்துல பூஜை தெளிவாக நடந்து கொண்டிருந்த ஒரு இடம். எப்போ வரைக்கும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு வரைக்கும் அங்கே பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. அயோத்தி கோவில், அயோத்தியில இந்த பாபர் மஸ்ஜிதுன்னு இவர்களால் சொல்லப்படக்கூடிய அந்த அவமான சின்னம், அந்த குமட்டம் இடிக்கப்பட்ட பொழுது, அது பாபர்ஜி மஸ்ஜிதும் கிடையாது. அது வந்து அதற்கு முன்னாடி வரைக்கும் அதுக்கு அந்த பேரும் கூட கிடையாது. அது வந்து ஆங்கிலேயன் நிக்கல்சனால் கட்டப்பட்ட ஒரு கட்டிடம். அந்த கட்டிடத்தை இடிக்கப்பட்ட உடனே முலாயம் சிங் யாதவ் அப்போ என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, வேண்டுமென்றே இந்த பூஜையை தடுத்து நிறுத்துகிறார். எந்த காரணமும் இல்லாமல், இங்க எந்த பிரச்சனையும் கிடையாது. பிரச்சனை அங்கதான், இங்க எந்த பிரச்சனையும் கிடையாது. இதை பத்தி யாருமே எந்த கொஸ்டினும் பண்ணல, எந்த வழக்கும் போடல, எந்த நீதிமன்றமும் இதற்காக தடை விதிக்கணும்னு சொல்லலை. ஆனால் எதுவும் சம்பந்தமே இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல இந்த பூஜைகள் தடுத்து நிறுத்தப்படுகின்றன.
அதற்கு பதிலாக இது.
ஆமா, அப்ப ஒரு விஷயத்தை நீங்க யோசிச்சு பாருங்க. தொண்ணூத்தி மூணு வரைக்கும் இயல்பா ஒரு இடத்துல பூஜை நடந்துட்டு இருக்கு. இந்துக்கள் வந்து அந்த கோவில போய் வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள், வழிபாடு நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு என்ன வருஷம்? அப்ப இது வரைக்கும் அங்க பூஜை கிடையாது. அப்ப இது வரைக்கும் நீங்க பூஜைக்காக இந்துக்கள் ஒரு பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டியிருக்கிறது. ஒரு வழக்கு போட்டு அதுல அங்க இருந்த தலைமை பூஜாரியாக இருந்தவர் உடனடியாக வழக்கு தொடர்கிறார். அந்த வழக்குல தான் இன்னைக்கு வெற்றி கிடைச்சிருக்கு. இப்ப எத்தனை ஆண்டு காலம் வழக்கு? அப்ப இதற்கு ஒரு ஏஎஸ்ஐ தேவைப்படுகிறது. அந்த இடத்துல கோவில் தான் இருந்ததா அப்படின்னு அந்த கோவில் அங்க ஆராய்ச்சி பண்ணு. இன்னைக்கு அவைகளெல்லாம் வெளிவந்தது. அதையெல்லாம் நிரூபித்து கோர்ட் அதை ஏற்றுக்கொண்டு அதில் வாதாடி வெற்றி பெற்று அதற்கு பிறகு நீங்கள் ஒரு இறைவனை நீங்கள் வழிபடணும். அப்ப ஒரு ஹிந்து ஒரு கோவில்ல போய் ஒரு வழிபடணும் அப்படின்னு சொன்னா கூட அந்த வழிபாடு ஸ்தலத்தை வந்து நீங்க என்னைக்கு வேணா யார் வேணா இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தினால நீங்க வந்து அந்த வழிபாட்டை உங்களால தடுத்து நிறுத்திட முடியும். அதற்கப்புறம் நீங்க போராடணும். போராடினா மட்டும்தான் உங்களால நீங்க அடுத்து போய் அந்த கோவில்ல போய் நீங்க வழிபட முடியும். அப்படின்னா எத்தகைய ஒரு நிலையில இன்னைக்கு ஹிந்துக்களுடைய நிலைமை இருக்கு அப்படின்னு பார்க்கணும்.
எத்தனை ஆண்டுகள் அதற்காக இன்னைக்கு இந்து காத்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பாருங்க. அப்ப இதையவே இப்படி தொண்ணூத்தி மூணு வரைக்கும் நடந்து கொண்டிருந்த ஒரு பூஜையவே நீங்க ஒண்ணுமே ஒரு காரணமும் இல்லாம பொய் என்று நிறுத்தின பொழுது, ராமர் கோவில் ஐநூறு ஆண்டு கால போராட்ட வரலாறுனா இன்னைக்கு அதை பொய்ன்னு சொல்றது தானே சொல்றது இது பண்ண எந்த ஒரு காரணமும் இல்லாம இதை நீங்க வந்து நிறுத்த முடிஞ்சிச்சுல்ல உங்களால. அப்ப இதை நம்ம இந்துக்கள் தெளிவாக இன்னைக்கு நம்ம புரிஞ்சுக்கணும். என்னைக்கு வேண்டுமாண்டாலும் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை நம்ம வரத்துக்கான ஒரு வேலையை அரசியல்வாதிகள் செய்ய தயாராக இருக்கிறார்கள். காரணம், ஒரு சில ஓட்டுகளுக்காக இந்த வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு உண்மையை நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக நீங்கள் வந்து அதே தான் இப்போ அதிலிருந்து நீங்கள் அப்படியே பாருங்கள், இந்த நேரத்தில் இப்போ அந்த அலிகர் முஸ்லீம் யூனிவர்சிட்டியினுடைய ஒரு வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுக்கு அந்த யூனிவர்சிட்டிக்கு வந்து மைனாரிட்டி ஸ்டேட்டஸ் அந்தஸ்து தரணும். எதற்காக மைனாரிட்டி அந்தஸ்து அந்த யூனிவர்சிட்டிக்கு தர வேண்டும்? ஏன்னா அந்த யூனிவர்சிட்டி ஆரம்பிக்கப்பட்டது நேஷனல் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற பேர்ல தான் அது ஆரம்பிக்கப்பட்டது. அந்த யூனிவர்சிட்டி வந்து ஏதோ வந்து ஒரு மதரசாவாக ஆரம்பிக்கப்படவில்லை. அந்த யூனிவர்சிட்டியில சயின்ஸ், ஆர்ட்ஸ் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு காலேஜாக, பல்கலைக்கழகமாகத்தான் அந்த பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டது. அந்த பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல தொடங்கப்படும் பொழுது முஸ்லீம்கள் தங்களை மைனாரிட்டி என்ற அந்த அந்தஸ்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் அப்போ என்ன சொன்னாங்க, நாங்கள் தனி நாடு எங்களுக்கு வேண்டும், நாங்கள் தனி தேசிய இனம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அதை ஆதரிச்சு தான் ஓட்டு போட்டார்கள். அதை என் அந்த தனியாக இந்த நாடு ரெண்டாக சதவீதத்தின் அடிப்படையில் பிரிய வேண்டும் என்று கேட்ட பொழுது அதை தான் ஆதரித்து அன்னைக்கு உள்ள முஸ்லிம்கள் பேசினார்கள். அதை தான் முஸ்லீம் லீக் ஆதரித்தது. ஜின்னா அதை தான் ஆதரித்தார்.
அந்த கமிட்டியில் கூட ஜின்னா, பூட்டோ,
ஆமா, அந்த கமிட்டி இல்ல ஜின்னா, அந்த பூட் அவர்களெல்லாமும் அந்த கொள்கையை தான் அதை கொண்டிருந்தார்கள். இன்னும் சொல்ல போனா பிரிட்டிஷ்காரர்களுமே நாடு பிரிய வேண்டும் என்றுதான் விருப்பப்பட்டார்கள். அவர்களுமே இந்த முஸ்லீம் அலிகர் யூனிவர்சிட்டியை மைனாரிட்டி அந்தஸ்துடன் அந்த யூனிவர்சிட்டி தொடரவில்லை. ரெண்டாவது, முஸ்லீம்களுக்கு வந்து ஒரு டினாமினேஷனும் அன்னைக்கு வந்து ஆங்கிலேயர்களால் கொடுக்கப்படவில்லை. மைனாரிட்டி என்ற டினாமினேஷனாக அவர்கள் பிடிக்கப்படவும் இல்லை என்று. அப்ப எப்படி வந்து இது மைனாரிட்டி அந்தஸ்தை பெறும்? இதுதான் கேள்வி. ஏற்கனவே இது சம்பந்தமான ஒரு வழக்கு இருக்கிறது. அந்த வழக்கு வந்த பொழுதும் இதற்கு மைனாரிட்டி அந்தஸ்து வழங்க முடியாது, இது நேஷனல் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற வகையில தான் இது ஃப்ரேம் பண்ணி உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே கோர்ட் இதற்கு தீர்ப்பும் கொடுத்திருக்கிறது. ஆனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எப்படி சம்பந்தம் இல்லாமல் இந்துக்கள் வழிபாடு நடத்தி கொண்டிருந்த கோவிலில் பூஜையை நிறுத்தினார்களோ இந்த அரசியல்வாதிகள் ஒரு சில ஓட்டுகளுக்காகவும் தங்களுடைய சுயலாபத்திற்காகவும் அதே வேலையை காங்கிரஸ் செய்தது.
அதே வேலையை செய்து நாங்கள் இந்த நிறுவனத்திற்கு மைனாரிட்டி அந்தஸ்து தருகிறோம் அப்படின்னு சொல்லி எலெக்ஷனில் நின்னது வாக்கு தேர்தல் வாக்குறுதியாக அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் அதை செய்து இந்திரா காந்தி அரசு அதை செய்து.
இந்திரா காந்தி அரசு.
அப்போ எப்படிப்பட்ட அதான் ஒரு துலுக்கனே எங்களுக்கு தேவை, அவர்களே இது மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன், இதில் வந்து என்றைக்குமே வந்து இந்த கமி இந்த இதில் வந்து துளு துலுக்கா வந்து இந்த அவர்கள் இந்த கமிட்டியில் அவர்கள் வந்து இந்த யூனிவர்சிட்டியை வந்து முழுவதுமாக நிர்வகித்ததும் கிடையாது, அவர்களுடைய ஃபண்டிலையும் இது வருவதில்லை. இதற்காக இந்திய அரசாங்கம் இப்பொழுது வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி இதுக்கு வந்து கிராண்ட் இதுக்கு தரப்படுகிறது ஒரு ஒரு வருடமும். அப்படிப்பட்ட ஒரு நிறுவன அப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் நேஷனல் இன்ட்ரெஸ்டோடு இல்லாமல் அது எப்படி ஒரு மைனாரிட்டி அந்தஸ்தோடு இருக்க முடியும்? அதுதான் இப்போ இந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ எப்படி வந்து இந்த ஒரு மைனாரிட்டி அப்படிங்கக்கூடிய ஒரு கார்டு, அந்த மைனாரிட்டிங்கிற ஒரு கார்டை ப்ளே பண்ணி இந்த அரசியல்வாதிகள் இந்த நாட்டை வந்து எப்படி அடிமைப்படுத்துவதற்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கணும். எப்படி இந்துக்கள் வந்து அவர்களுடைய சுதந்திரமும் அவர்களுடைய வழிபாட்டு உரிமைகளும் அவருடைய உரிமைகளும் பறிக்கப்படுகின்றன அப்படிங்கிறதையும் நம்ம இதில் பார்க்கணும். இந்த ரெண்டு செய்தியுமே நமக்கு அதை தான் நமக்கு காமிக்கிறது. நல்லா பாருங்க, இல்லாத ஒரு நிறுவ இல் நேஷனல், ஏன்னா இப்போ நேஷ்னல் இன்ட்ரெஸ்ட், இப்போ நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், இவர்கள் இப்போ இங்கே இங்கே நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் வந்து பட்டியலின மக்களுக்காகவும் நாங்கள் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காகவும் நாங்கள் தான் வந்து நாங்கள் தான் கேட்கிறோம், இங்கே இருக்கக்கூடியவர்கள் வந்து செய்வதில்லைன்னு இன்றைக்கி இங்கே இருக்கக்கூடிய எஸ்டிபிஐ மற்ற அமைப்புகள் எல்லாம் இன்றைக்கி இங்கே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இவ இந்த நிறுவனம் வந்து எதுக்காக மைனாரிட்டி அந்தஸ்து கேட்குறாங்க? இது முழுவதுமாக இது மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் என்று போய்விட்டால் மற்ற யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய அந்த கோட்டாக்கள் எதுவுமே இங்கே அப்ளை ஆகாது.
ஆமாம்,
இது நேஷ்னல் இன்ட்ரெஸ்டில் இருக்கிற பொழுது தான் நீங்கள் இருக்கக்கூடிய எஸ்சி கோட்டா, எஸ்டி கோட்டாவோ இல்லை மற்ற பேக்வேர்டு கிளாஸ் கோட்டோ அதெல்லாம் இதில் வந்து அப்ளை ஆகும். இது காமன் இன்ட்ரெஸ்டில் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை விட்டு வெளியில் போயிடும் இல்லை. அப்போ அந்த அதை தான் இப்போ அவர்கள் இப்போ கேட்டு பெற வேண்டும் என்று கேட் கேட்டு இன்றைக்கி இந்த வழக்கு இப்போ போய்கொண்டிருக்கிறது. அப்போ எப்படிப்பட்ட ஏமாற்று வேலைகளை இவர்கள் செய்து வருகிறார்கள், இதை மற்ற மற்றக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்துக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும் அதை இந்த இடத்துல. அதனால் நம்ம இதில் பார்க்க வேண்டியது என்னென்னா, எந்த நேரத்தில் வேணாம் என்றாலும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிக்கொண்டு இந்துக்களுடைய கோவிலுடைய வழிபாட்டு முறைகளை எளிதாக இவர்களால் தடுக்க முடியும். வெறும் ஒரு சில ஓட்டுகளுக்காக, சில இதற்காக.
அதற்காக எதை வேண்டுமானாலும் இவர்கள் விற்க தயாராக இருக்கிறார்கள் இந்த ஓட்டு அரசியலுக்காக. அப்ப இந்துக்கள் என்ன செய்ய வேண்டும் இவைகளை எல்லாம் தடுப்பதற்கு அப்படின்னு பார்த்தா, இந்துக்கள் ஒன்றிணைந்து இந்துக்கள் நலனிற்காக எந்த அரசாங்கம் இந்துக்களினுடைய நலனிற்காக மட்டும் செயல்படுகிறதோ அந்த அரசாங்கத்திற்குத்தான் நான் ஓட்டளிப்பேன், மற்ற எல்லாத்தையும் மறந்து அவர்களுக்காக தான் ஓட்டளிப்பேன் என்று என்று ஒன்றிணைந்து வருகிறார்களோ அன்றுதான் வந்து இந்த மாதிரியான ஓட்டரசியல் என்பது அழியும். அது மட்டும் இல்லை, எப்போ வந்து இந்த மைனாரிட்டி அப்படிங்கக்கூடிய ஒரு அந்தஸ்து அப்படின்னு ஒன்று இருக்கிறதோ அதை வைத்து இந்த அரசியல்வாதிகளும் இதை வைத்து ப்ளே பண்ணி கொண்டு தான் இருப்பார்கள். அதனால் ஒழிக்கப்பட வேண்டியது என்பது இந்த மைனாரிட்டி அந்தஸ்து. ஒரு பல்கலைக்கழகம் அனைவருக்கும் ப படிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு இடம், அதில் எதுக்கு மைனாரிட்டி அப்படிங்கக்கூடியது ஒன்று வர வேண்டிய அவசியம் என்ன அந்த இடத்துல? அதனால் இந்த மைனாரிட்டி அப்படிங்கக்கூடிய அந்த ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது இந்த நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டும், ஒழிக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த மைனாரிட்டி, இந்த சிறுபான்மை அரசியல் என்பதும் இந்த இடத்திலிருந்து இங்கிருந்து ஒழியும். இந்த அனைவருக்கும் சமம் என்ற கூடிய நிலை அப்பொழுதுதான் இங்கே வந்து கிடைக்கும். அதனால் இந்த அந்தஸ்து என்பது ஒழிக்கப்பட வேண்டும்.